Hello everyone, மக்களை சந்திக்க வரும் விஜய் தமிழ்நாடு முழுக்க செல்ல பயணம் தொடங்கும் தேதி. நடிகர் விஜய் சினிமாவை தாண்டி தற்போது அரசியலிலும் தீவிரமாக இறங்கிவிட்டார். தமிழக வெற்றிக் கழகம் என்கிற கட்சியை தொடங்கியிருக்கும் அவர் 2026 தேர்தலில் போட்டியிடப் போவதாக அறிவித்திருக்கிறார். இந்நிலையில் விஜய் கட்சி தொடங்கியதோடு சரி, மக்களை சந்திக்க வரவில்லை என்கிற விமர்சனம் இருந்து வருகிறது. புயல் நிவாரணம் கொடுக்க கூட மக்களை அவர் ஆஃபீஸுக்கு வர வைத்து கொடுத்திருக்கிறார். ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் செய்கிறாரா விஜய் என்று அப்போது கடுமையாக நெட்டிசன்கள் ட்ரோல் செய்தனர். இந்நிலையில் விஜய் கட்சியில் பொறுப்பில் இருக்கும் நடிகர் தாடி பாலாஜி தற்போது அளித்திருக்கும் பேட்டியில் விஜய் அடுத்த மாதம் மக்களை சந்திக்கப் போகிறார் என தெரிவித்திருக்கிறார். 2025 ஜனவரி 27ஆம் தேதி முதல் விஜய் சுற்றுப்பயணம் செய்து மக்களை சந்திக்கப் போகிறார் என்கிற தகவலையும் அவர் கூறியிருக்கிறார். தளபதி விஜய் மக்களை சந்திக்க வராருன்ற நியூஸ் உங்களுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.